Tamil வணக்கம். ஓய்வூதியம் பெற்ற பின்னர் முதுமை அடைகின்ற நிலையை தடுத்து தொடர்ந்து இளமையுடன் இருப்பதற்கு என்னதான் செய்ய வேண்டும் என்கின்ற சிறப்பு ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. டென்மார்க்கில் 450 பேர் 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள், இவர்களில் அரை பங்கினர் 60 வயதை தொட்டவர்கள். இளமையாக இருப்பதற்கு ஒரே வழி தேக பயிற்சி என்பதுதான். ஆனால் தேக பயிற்சியிலும் பல பிரிவுகள் உள்ளன. இதனால் இவர்களை மூன்று அணிகளாக பிரித்திருக்கின்றார்கள். முதலாவது அணி கடுமையான பாரம் தூக்குவது, பாரங்களை கொண்ட தேக பயிற்சி கருவிகளை இழுத்து அடிப்பதன் மூலமாக கடும் பயிற்சி செய்வது ஒரு பிரிவு, இடைநிலை பயிற்சி செய்வது இரண்டாவது பிரிவு, சாதாரணமான பயிற்சிகளை செய்வது மூன்றாவது பிரிவு என்று இவர்கள் அமர்த்தப்பட்டார்கள். ஓராண்டு கால ஆய்வின் பின்னதாக கடுமையான பாரங்கள் கொண்ட இயந்திரங்களை தூக்கி அடித்தல், இடைநிலை இயந்திரங்களை தூக்கி அடித்தல் போன்றவற்றை செய்தவர்கள் தாங்கள் தொடங்கிய தேக பயிற்சியை விட முடியாமல் தொடர்ந்து செய்பவர்களாக இருந்தார்கள். மற்றவர்கள் அந்த நிலையில் இருக்கவில்லை. ஆகவே தேக பயிற்சியிலே பாரம் கூடிய கருவிகளை பாவிப்பதன் மூலமாக செய்கின்ற தேக பயிற்சி 60-67 வயது ஓய்வெடுத்ததன் பின்னதாக இளமையை பாதுகாப்பதற்கு துணையாக இருப்பதாக அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. இருப்பினும் 6 முதல் 8 வாரங்கள் சாதாரணமாக பயிற்சியை செய்து அதன் பின்னர் தான் பாரம் கூடிய பொருட்களை தூக்குகின்ற பயிற்சிக்கு செல்ல வேண்டும் என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். கொழுப்பு கூடியவர்கள் இது போன்ற பயிற்சியில் உடனடியாக செல்வது ஆபத்தானது என்றும் தெரிவிக்கின்றார்கள். எதிர்வரும் 2040ஆம் ஆண்டு டென்மார்க்கில் 18,80,000 பேர் 60 வயதிற்கு மேல் உயிர் வாழ்வார்கள். இவர்களில் 5 லட்சம் பேர் 80 வயதை தாண்டி வாழ்வார்கள் என்று கணிப்புகள் கூறுகின்றன. எனவே 80 வயதை தாண்டி வாழ்பவர்கள் ஓர் ஆபத்தை சந்திக்க வேண்டி வரும். அவர்கள் தேக பயிற்சி செய்யாமல் இருப்பார்களாக இருந்தால் அவர்களுடைய மசில்ஸ் என்று கூறப்படுகின்ற சதை பகுதி கல்லாக இல்லாமல் தொள தொளப்பாக இருக்கும். அப்படி இருக்குமாக இருந்தால் மசில்ஸ் கரைய தொடங்கும். மசில்ஸ் கரைகின்ற பொழுது சதை இல்லாமல் போகும், எலும்புகள் உராய்வடைய தொடங்கும். இதனால் உடல் வலி ஏற்படும். எனவே தேகத்தை தேக பயிற்சி செய்த ஒரு கட்டுமானமான மல்யுத்த வீரன் போல தேகத்தை வைத்துக் கொள்வதற்கான பயிற்சியை தொடர்ந்து செய்வதன் மூலமாக இளமையை பேணி பாதுகாக்கலாம் என்றும், சாதாரண பயிற்சிகளை விட இந்த கடுமையான பயிற்சிகள் மிகச்சிறந்தவை என்றும் அந்த ஆய்வு கூறுகின்றது. மேலும் இத்தகைய ஆய்வுகளுக்கு இப்பொழுது முதியவர்கள் வருவது பெருந்தொகையாக அதிகரித்து சென்றிருக்கின்றது. ஓய்வூதியம் பெற்றவுடன் தேக பயிற்சி செய்வதற்கு வருபவர்களுடைய எண்ணிக்கை வழமையை விட அதிகமாக இருப்பதாக லூப் என்று கூறப்படுகின்ற தேக பயிற்சி பிரிவு கூறுகின்றது. இந்த தேக பயிற்சி பிரிவிலே ஒருவருக்கு 24 நிமிடங்கள் தேக பயிற்சி செய்தால் போதும் என்று கூறுகின்றார்கள். முதலில் 12 வகையான கருவிகள் உள்ளன. இதில் சைக்கிள் ஓட்டம், பாரமிழுத்தல் போன்ற பல பிரிவுகள் உள்ளன. ஒவ்வொரு பிரிவிலும் 45 செகண்ட்கள் என்கின்ற அடிப்படையில் தேக பயிற்சி செய்து உடனடியாக அடுத்த பிரிவிற்கு மாறுதல் வேண்டும். இப்படி மாறி மாறி செய்வதன் மூலமாக ஒருவர் தன்னுடைய தேகத்தினுடைய அனைத்து பகுதிகளுக்குமான பயிற்சியை வழங்க முடியும் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆரோக்கிய வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கு 24 நிமிடங்கள் கடுமையான தேக பயிற்சி அவசியம் என்று அந்த நிறுவனத்தில் கூறுகின்றார்கள். இது தவிர சாதாரண தேக பயிற்சி, நடைப்பயிற்சி என்பனவும் வழங்கப்படுகின்றன. யோகா என்பது இன்று டென்மார்க் போன்ற நாடுகளில் மிக பெரும் கலையாக வளர்ந்து வருகின்றது. சர்வதேச ரீதியாக யோகக்கலை மாபெரும் வெற்றி பெற்றிருக்கின்றது. இளமையாக வாழ்வதற்கு யோகக்கலை மிக மிக அவசியமானதாகவும் இருக்கின்றது. இலங்கையில் பல இடங்களில் வேதாந்திரி மகரிஷியினுடைய யோகக்கலை தொடர்பான பயிலரங்கங்கள் நடைபெறுவதையும் அங்கு இருப்பவர்கள் உற்சாகமாக இருப்பதையும் காண முடிகின்றது. எனவே இன்று உற்சாகமாகவும் இளமையாகவும் வாழ்வதற்கான வழி தேடி மனிதகுலம் நடப்பது அதிகமாக சென்றிருக்கின்றது. அந்த வகையில் இந்த ஆய்வையும் அதனுடன் இணைத்து ஆரோக்கியமாக வாழ்வதற்கு பயிற்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். மதுபானம், புகைத்தல் போன்றவற்றை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதும் அது மிக மிக கடினமானது என்றாலும் நீண்ட காலம் வாழ்வதற்கு அது அவசியம் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கே யாழ்ப்பாணத்தில் தெருவில் காண்கின்ற பொழுது பலரிடம் கதைத்தால் 750 ரூபாய் பிரிவு, 170 ரூபாய் பிரிவு என்று இரண்டு பிரிவுகளை பேசுகின்றார்கள். 750 ரூபாய் பிரிவு சாராயம் காப்போத்தில் 750 ரூபாய், காலையில் 2 மாலையில் 1 என்று பருகுகின்றார்கள். 170ஆம் இலக்கம் என்றால் ஒரு போத்தில் கள்ளின் விலை 170 அதிகமானவர்களை கவர்ந்திருக்கின்றது. தேக பயிற்சி செய்பவர்களும் உண்டு. எனவே இந்த நிலையில் ஒரு புதிய மாற்றம் உலக அரங்கில் ஏற்படுகின்றது. இது இலங்கையிலும் ஏற்படுமாக இருந்தால் ஆரோக்கிய வாழ்வை மீட்டெடுக்கக்கூடிய அதிசிறந்த நாடாக இலங்கை இருப்பதையும் மறுக்க முடியாது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.